Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு நெத்தலி பொரியல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தேங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் புளியெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு இன்றைக்கி அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே வந்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு 3லேருந்து 4 பல் பூண்டு, கூடவே வந்து உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இவ்வளோ புளி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொட்டையெல்லாம் இருக்காது, அதனால் வாஷ் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கினேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸி மூடி போட்டு, மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டியதில்லை. நம்ம பொரியலுக்கெல்லாம் போடுற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடில் மாற்றி வச்சதுக்கப்புறமா கடாயை சூடு பண்ணி இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதையும் ஆட் பண்ணி இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய், அதுக்கப்புறம் புளி, பச்சை மிளகா, பூண்டு இது பேஸ்ட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி அது கூடவே வந்து நான் இன்றைக்கி வந்து நெத்தலி மீன் தான் எடுத்துருக்கிறேன். நெத்தலி மீன் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து எந்த மீனாக இருந்தாலும் ஆட் பண்ணலாம், முள் இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. நெத்தலி மீனில் வந்து நிறைய முள் இருக்காது, அதனால் அதை அப்படியே போட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து நம்ம வந்து மூடி போட்டு குக் பண்ண வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா டேஸ்டியான நெத்தலி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கும் வரும். Thank you for வாட்சிங். பாய்.